தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் முதல்ல நம்ம பார்த்துட்டு, எந்தெந்த மாவட்டத்தில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. இப்போ நமக்கு கடந்த சில நாட்களாக நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, சில மாவட்டத்தில் மட்டும் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு தான் இருக்கு. அதில் குறிப்பாக நம்ம தென் மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் சில இடங்கள், அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் சில இடங்கள் என பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. என்னதான் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 85% தமிழ்நாட்டில் மழை இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு 15% நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு தாங்க இருக்கு. எதன் காரணமாக இந்த மழை பொழிவு இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளில் ஆங்காங்கே சில இடங்களில் மழை பெய்கிறது அப்படின்னா, தென்னிந்திய பகுதிகள் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறதுனால உங்களுக்கு இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் பதிவாகிட்டே இருக்கு. உதாரணமாக நமக்கு நேற்றைய தினங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கன்னியாகுமரியில சில பகுதிகளில் 4 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. அதற்கு முன்பதாகவும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பல பகுதிகளில் பதிவாகியிருக்கு நம்ம பார்க்க முடியுது. ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கடலோர பகுதிகளில் சில இடங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழை பொழிவும் கிடைச்சிட்டு இருக்கு. கீழக்கரை, ராமேஸ்வரம், மண்டபம், முதுகுளத்தூர் இது போன்ற பகுதிகளும் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர இடங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவும் கிடைத்து வருது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பகுதிகள், கன்னியாகுமரியில் மார்த்தாண்டம் இது போன்ற பல பகுதிகளிலும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் சில இடங்களில் நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு, குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் நல்ல ஒரு பரவலாக மழை பொழிவு அவ்வப்போது நமக்கு கிடைத்து வருது. ஆனால் நமக்கு இங்கெல்லாம் ஒரு பக்கம் நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சாலுமே கூட ஒரு சில மாவட்டங்களில் வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே இருக்கிறத பார்க்கிறோம். எதனால் இப்போ இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டில் வந்து சில மாவட்டங்களில் மிதமான மழை பதிவாகிட்டு இருக்கு. தென்னிந்திய பகுதிகள் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறதுனால தான் இப்போ இந்த பகுதிகளுக்கெல்லாம் மிதமான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. அதனால எந்தெந்த இடங்கள்ல அடுத்து வரப்போகிற நாட்கள், ஏதோ நேற்றைக்கு இன்றைக்குன்னு மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளும் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய சில இடங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதுல எந்த மாற்றமும் நமக்கு தேவையில்லை.
அப்போ தென் மாவட்டத்தில் பாருங்க, எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நமக்கு இந்த மழை பொழிவெல்லாம் பதிவாகிட்டு வருதுன்னு பாருங்க. வரக்கூடிய நாட்களுக்கும் இதே நிலை தொடரும். அதனால ஏதோ இன்றைக்கு மட்டும்தான் மழை வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்தில் அடுத்தடுத்த நாட்கள்ல விட்டு விட்டு மழை பதிவாகும் அப்படின்னா கண்டிப்பா அது தென் மாவட்டங்கள் தான். தென் மாவட்டங்கள் தான் நிச்சயமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். அதுல நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்ததாக அதிகரிக்கும் கடுமையான வெயில். இதுவரைக்கும் நம்ம மழை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், எங்கெல்லாம் நல்ல ஒரு மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வெயிலை பத்தியும் நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா ஒரு பக்கம் மழை வந்து அந்த அளவிற்கு ஆபத்து கிடையாது. இப்போ நமக்கு வெயில் தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு நிலைமையில இருக்கு. அதிகரிக்கும் கடும் வெயில் வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல மிக மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது உறுதியா நமக்கு பதிவாகும். சேலம் மாவட்டங்கள் தம்மம்பட்டி, ஆத்தூர், தலைவாசல் கண்டிப்பா வெயிலுடைய தாக்கம் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலதான் இந்த இடங்கள்ல. கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி மழை வாய்ப்புகள் கண்டிப்பா இல்லை. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க பஞ்சப்பட்டியில் மிக கனமழை வருமா அப்படின்னு. அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு கரூர் மாவட்டத்துல. அதுக்கப்புறம் திருப்பூர் மாவட்டத்துல கேட்டிருந்தீங்க பல்லடம், அவிநாசி இந்த இடத்துல மழை வருமானு. இங்கே தான் நமக்கு வெயில் ஆபத்தே பயங்கரமா இருக்கு. 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த இடத்துல வெயில் வரப்போகுது. ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த திருப்பூர் மாவட்டத்துல மிக மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாக போகுது. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தயவு செய்து பகல் நேரங்கள்ல இந்த திருப்பூர் மாவட்ட மக்கள், அதுக்கப்புறம் ஈரோடு, சேலத்துல இருக்கிறவங்க வெளியே போகாதீங்க. மிக மிக கடுமையான அனல் காற்று வீசப்போகுது. நாமக்கல், மோகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா இடங்களுக்குமே நமக்கு வெப்பநிலை அதிகரிக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஒசூர், பர்கூர் என பல பகுதிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள், பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பகல் நேர வெப்பநிலை ரொம்பவே தீவிரம். அதனால ஒவ்வொரு பகுதியாகவே நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்கெல்லாம் நமக்கு வந்து வெப்பம் வந்து ரொம்ப தீவிரமா பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தபடியா நமக்கு வேலூர் மாவட்டங்கள், காட்பாடி எல்லா இடங்களுமே, வேலூர், திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, களவாய், செம்மேடு எல்லா இடத்துலையும் ரொம்பவே ஒரு மோசமான ஒரு வெயிலுடைய தாக்கம் 41 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது வரப்போகுது. இது எதற்காக நம்ம இவ்வளோ விரிவாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எந்தெந்த பகுதிகளில் ஆபத்துகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சென்னையை விட இந்த இடங்களுக்கு தான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகம். சென்னையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப மோசமான வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்கு சென்னையில் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போதாங்க ஒரு கனமழை வரும்? இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல டிசம்பர் மாசத்துல ஒரு நல்ல மழையை பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு மழை கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அதனால சென்னை மக்கள், உங்களுக்கு இப்போதைக்கு மழை எதுவும் வர வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா மழை வரும், அப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு தான் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு நண்பர்களே. அதே போல் இந்த டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மிக மோசமான ஒரு வெப்பநிலை தான் இங்கேயுமே கூட. ஆனால் நமக்கு 39லேருந்து 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் டெல்டாவில் பதிவாகும். உள் மாவட்டங்கள் தான் ரொம்ப கடுமையாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல்ல தான் ரொம்ப ரொம்ப தீவிரமான வெப்பம். தொடர்ந்து சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு மழை எதிர்பார்க்கலாமா, ஒரு மிக கனமழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தற்போது அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. வரக்கூடிய நாட்களில் 42 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது நிச்சயமா பதிவாகும். பொதுவாக இதெல்லாம் மே மாதத்துல வரக்கூடிய வெப்பநிலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மே மாதத்துல இந்த 42 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகும். ஆனா ஏப்ரல்ல இந்த வெப்பம் பதிவாகிறதுங்கிறது ரொம்பவே அதிகம். ரொம்பவே இயல்புக்கு மாறாக ரொம்பவே ஒரு அதிகமான வெப்பநிலை தான் இந்த ஏப்ரல்ல வந்து பதிவாயிட்டு இருக்கு. பொதுவாக ஒரு 38 டிகிரி செல்சியஸ் பதிவாகலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 40 வரைக்கும் போகலாம். ஆனால் ஏப்ரல்ல இந்த மாதிரி ஒரு வெயில் அப்படிங்கிறது நிச்சயமா இது வந்து இயல்புக்கு மாறான ஒரு வெப்பநிலை. மே மாதத்துல இதை விட இன்னும் மோசமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தோம், வரலாறு காணாத வெப்பநிலை கண்டிப்பா பதிவாகும் தமிழ்நாட்டில் அப்படின்னு. அடுத்த மாதம் பார்க்க தான் போறீங்க, வரலாறு காணாத வெப்பநிலை நமக்கு தமிழ்நாட்டில் பதிவாக போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால எங்கெல்லாம் மழை வரும்னு தெரிஞ்சுக்கோங்க, எங்கெல்லாம் வெயில் பயங்கரமா இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. எப்போதாங்க தமிழ்நாடு ஃபுல்லா மழை வரும்னு வேற கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரமாகுமா அப்படின்னு வேற கேட்டிருந்தீங்க. இந்த தென்மேற்கு பருவமழை எப்போ தொடங்குதோ அப்போதான் எல்லா மாவட்டத்திலும் நிறைய இடங்கள்ல நம்ம கனமழை எதிர்பார்க்க முடியும். அதற்கு முன்னாடியே நீங்க வந்து மழை வந்து தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. அதையும் உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை பொழிவுகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 4 சென்டிமீட்டர் மழையும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. இன்னும் மழை தீவிரமாகும் அடுத்து வரும் நாட்களில் சில மாவட்டத்தில் மட்டும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.